ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. அனைத்து பாரம்பரிய சித்த மருத்துவர்களுக்கு, தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம பார்க்குறது ரச சுண்ணம், மெர்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசம். இதை சுண்ணமாக்குறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த செய்முறை பதிவு இதில் இல்லை. இப்போ நம்ம பார்க்குறது எரிப்பு முறையை பார்க்க போகிறோம். அந்த ரச சுண்ணத்தில் வந்து வேறு எந்த சுண்ணமும், அது துருசு சுண்ணமோ மற்ற சுண்ணங்களோ எதுவுமே கலக்கலை, வெறும் ரச சுண்ணம். அது எப்படி நெருப்புக்கு ஜெயிக்குது அப்படின்னு நேரடியாக பார்க்கறதுக்காக தான் இப்போ இந்த முறையை நம்ம கையாண்டிருக்கோம். இப்போ இந்த கரண்டியில் இருக்கிறது ரச சுண்ணம். அரைச்சி ரச சுண்ணத்தை ஒரு கிராம் இதில் தடவி இப்போ நம்ம அதை நெருப்புக்கு வச்சு உங்கள் கண்ணு முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு இதை காமிக்கிறோம். ஆனால் முறை வந்து இது இல்லை, இரும்புலேயோ சில்வர்லேயோ நம்ம வச்சு பண்ணக்கூடாது. லோயரில் வச்சு, அதாவது கறி அந்த உலையில் வச்சு நல்லா ஊதணும். இந்த ரச சுண்ணத்தை வந்து மூசையில் வச்சு ஊதலாம், மூசை இல்லாமையும் அந்த கறி நெருப்புலேயே போட்டு ஊதலாம். ரசம் வந்து பறக்காது, ரசம் வந்து ஒன்றுமே ஆகாது. பாருங்கள் எவ்வளோ டிகிரி, கிட்டத்தட்ட இதனுடைய அனல் அஞ்சு அடிக்கு வருது. கையை வச்சு பார்த்தோம்னா அஞ்சு அடி நாலு அடிக்கு வரும் அந்த அனல். அதில் அந்த ரசம் வந்து கொஞ்சம் கூட ஆவியாகலை, கொஞ்சம் கூட வெளியே போகலை, புகையில அப்படியே நிற்கும். அதுக்கு தான் நான் இந்த மாதிரி ஒரு முறையை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கடைசியாக அந்த சுண்ணத்தை நெருப்புலேயும் காமிப்பேன். அதுக்கும் அது வந்து ஒன்றும் ஆகலை. சுண்ணம் அப்படின்னாலே நெருப்பில் ஊதி எடுக்கிறது, நெருப்பை ஜெயிக்கிறது தான் சுண்ணம். பாருங்கள், ஒன்றுமே ஆகாது. இதை எடுத்து அகத்திய பெருமான்ட்டையும் முருகப்பெருமான்கிட்ட காளிங்கநாதர் அம்பாளையும் வேண்டி பதினெட்டு சித்தர்களையும் முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் வணங்கி இந்த சுண்ணத்தை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நெருப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம் அந்த கரண்டி இருக்குது. என் கையில் என்னால் பிடிக்க முடியல, அதனால் அடுப்பு மேலேயே வச்சுட்டேன் அதை. இந்த மாதிரி நம்ம ஊதுகிற சுண்ணங்கள் தான் நமக்கு எந்த பக்க விளைவுகளும் பண்ணாது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாக வந்து மெர்குரி போன்ற ரசமெல்லாம் கொஞ்சம் நெருப்புக்கே பறந்துடும். கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வெட்ட வெளிச்சமாக நெருப்புலேயே வச்சு அந்த சுண்ணம் ஒன்றுமே ஆகலை பாருங்கள்.
இதுதான் சித்தர்களுடைய ஆசீர்வாதம், குருமார்கள் ஆசீர்வாதம். இது வந்து நம்ம பொருள் தெரிஞ்சால் செய்ய முடியும் அப்படிங்கிறது சும்மா பேச்சு. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் தான் இதை செய்ய முடியும். மெஞ்ஞானம் விஞ்ஞானம்னு இருக்குது. விஞ்ஞானம்னா ஒரு பொருளை பார்த்து இன்னொரு பொருளை செஞ்சிடலாம், அது விஞ்ஞானம். மெஞ்ஞானம் அப்படிங்கிறது அது இறைவனாக நமக்கு கொடுக்குற அந்த ஞானம் தான் மெஞ்ஞானம். அந்த மெஞ்ஞானம் இல்லாமல் நம்ம எந்த பொருளையும் கையாள முடியாது, சித்தர்கள் பொருளை. இப்போ நம்ம சுண்ணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த இப்போ நான் ஒண்டியே கேமரா எடுக்கிறதுனால அந்த கரண்டி பிடிக்கிறதுக்கும் சரி, இதை கலக்கும் போதும் சரி, கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் கட் பண்ணி எடுத்திருப்பேன். அது பாருங்கள், உங்கள் முன்னாடி கொஞ்சம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து காட்டுறேன். போட்ட உடனே செவக்கும். இந்த ரசம் வந்து சித்தர்கள் சொன்ன எல்லா வேலைக்குமே பயன்படுத்தலாம். நோய்க்கு தீர்க்கும், வாத வேலைக்கு எல்லாத்துக்குமே இந்த சுண்ணம் பயன்படும். இப்போ இது கடுங்காரமான சுண்ணமாயிடுச்சு, சரியாக அரைக்கலை. அரைச்சி போட்டால் நல்லா செவக்கும், உடனே செவந்துடும். இருக்கிறதையும் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் ஆற்றி ஒரு ஒரு அரை நிமிஷத்துலேயே பாருங்கள் என்ன மாதிரி சிகப்பாயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சுண்ணங்களை செய்யும் போது தான் சித்தர்கள் சொன்ன வாத வேலைக்கு அவர்கள் சொன்ன வைத்தியத்துக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். இது எந்த சுண்ணமோ எந்த ஒரு பொருளுமே இதில் இருக்காது. ஒரு ஐயமோ ஒரு கந்தகமோ, ஒரு நிறைய பேர் ரச செந்தூரம் சுண்ணம்னாவே கந்தகம் சேர்த்துவாங்க. நம்ம கந்தகம் இல்லாமல் பண்ணியிருக்கோம். வேறு கருவங்கமோ வெடி உப்போ துரிசோ எந்த சுண்ணமும் இதில் கிடையாது.
தனி ரச சுண்ணம், தனி ரச சுண்ணம். இது இப்போ பாருங்கள், இது ஏன் இப்படி சில்வர் கரண்டியில் வச்சு காமிக்கிறேன் அப்படின்னா, நிற எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக காமிக்கிறேன். ஆனால் முறை இது இல்லை. சில்வரோ இரும்போ இல்லாமல் மூசையில் வச்சு ஊதலாம், அல்லது நெருப்பு மேலேயே வெள்ளையை தட்டி போட்டும் ஊதலாம். அப்படி ஊதனா கடுங்கார ரச.
இதான் பாருங்கள், அஞ்சு அடிக்கு மேலே கையை வச்சுருக்கேன். அஞ்சு அடி அவ்வளோ தூரம் அனல் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டிகிரிக்கு மேலே இருக்கும் கரண்ட் நெருப்பு. அவ்வளோ நெருப்பையும் இந்த ரச சுண்ணம் ஜெயிக்குது. இப்படி ஜெயிச்சு வரணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ சார்ந்து ரச சுண்ணம் எப்படி செய்கிறது அப்படின்னு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க.
ஏன்னா
ஏன்னா ஒரு ஃபோன் காலில் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது இது. இது என்னுடைய ஒரு இருபது இருபத்தஞ்சா வருஷம் அனுபவத்தை ஒன்றா வந்து இப்போ நீங்கள் சும்மா ஒரு ஏழு நிமிஷத்தில் பார்க்குறீங்க. ஏ நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி சுண்ணம் சொல்லிக் கொடுங்க, கட்டு சொல்லிக் கொடுங்கன்னு ரொம்ப ராவடி பண்ணுறீங்க. அந்த மாதிரி தொந்தரவு பண்ண பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். இருந்தாலும் நம்ம வாடிக்கையாளர்களும் சப்ஸ்கிரைபரும் கேட்குறதுனால இப்போ இந்த வீடியோ நம்ம பதிவிட்டிருக்கிறோம். ஒரு ரசமோ ஒரு சுண்ணமோ என்ன எப்படி இருக்கணும், அது எப்படி ஊதணும் அப்படிங்கிறதுக்காக பதிவிட்டிருக்கேன். இது சம்மந்தமாக சந்தேகம்னு ஃபோன் பண்ணாதீங்க, கமாண்டில் கேளுங்க. அதே மாதிரி வந்து இதை பற்றி முழுசாக சொல்லலைன்னு சொல்லி திட்டுறவங்களை பற்றி நமக்கு கவலை கிடையாது. இது வந்து சித்தர் சொத்து, அவங்க அனுமதி இல்லாமல் சொல்லக்கூடாது. அவங்களுடைய அருளாசி இருந்தால் கண்டிப்பாக நம்ம இதை விரிவாக நம்ம நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் சொல்லி சொல்லணும்னு அவங்க முன்கூட்டியே தீர்மானிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி இது நம்ம சொல்லி புரிஞ்சு செய்கிறது கிடையாது, இது மெய்ஞானம். அவங்க அருள் இருந்தால் நமக்கு தானாக எங்கே இருந்தாலும் வரும். அதனால் யாரும் பெருசாக போட்டு உலட்டிக்க வேண்டாம். சிம்பிள் லாஜிக் இவ்வளோ தான். சித்தர்கள் அருள் அம்பாள் ஆசி இருந்துச்சுன்னா எல்லாரும் எல்லா மருந்தும் எல்லா சுண்ணங்களும் விவாதங்களும் வைத்தியங்களும் கை கூடும். அதனால் யாரும் பெருசாக போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நான் அப்படி தான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி தொடர்ந்து முயற்சி பண்ண ஒரு வெற்றி தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எந்த ஒரு சுண்ணங்களும் இல்லாமல் தனியாக ரசத்தை சுண்ணம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இங்கே மறுபடியும் ஒரு முறை சொல்லிவிட்டு இதோட இந்த பதிவை நிறைவு செய்து மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், நமச்சிவாய்.